அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கடலூர் சயின்ஸ் சேனலில் மெல்ல கற்கும் மாணவர்களுக்காக அந்த பொருத்துக பகுதி வினாக்களை பார்க்க போகிறோம். பாடம் 1 இயக்க விதிகள். நியூட்டனின் முதல் விதி பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழின்மை விதி ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது. அடுத்து ரெண்டாம் பாடம் ஒளியியல். ரெட்டினா விழித்திரை, கண் பார்வை கண்ணில் ஒளிக்கதிர் செல்லும் பாதை, சிலியரி தசைகள் விழி ஏற்பமைவு திறன், கிட்டப்பார்வை சேமை புள்ளி விழியை நோக்கி நகர்தல், தூரப்பார்வை அண்மை புள்ளி விழியை விட்டு விலகி செல்லுதல். பாடம் 3 நீள் வெப்ப இயற்பியல். நீள் வெப்ப விரிவு நீளத்தில் மாற்றம். இதில் கேள்வி வச்சே ஓரளவு பதில் எழுதலாம். பரப்பு வெப்ப விரிவு பரப்பில் மாற்றம், பரும வெப்ப விரிவு பருமனில் மாற்றம், வெப்ப ஆற்றல் பரவல் சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருள். போல்ட்ஸ்மேன் மாறிலி 1.381 × 10⁻²³ ஜூல் கிலோ -1. அடுத்து பாடம் 4 மின்னோட்டவியல். மின்னோட்டம் ஆம்பியர், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், மின்தடை எண் ஓம் மீட்டர், மின்திறன் வாட், மின்னாற்றல் ஜூல். அடுத்து அஞ்சாம் பாடம் குற்றொலி 10 HZ, எதிரொலி அல்ட்ராசோனோகிராஃபி, மீயொலி 22 kHz, அழுத்தம் மிகுந்த பகுதி இறுக்கங்கள். அடுத்து அணுக்கரு இயற்பியலில் ஒரு 5 பொருத்துக இருக்குது. பார்க் மும்பை, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர், IGCR Kalpakkam, இந்தியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா, எரிபொருள் யுரேனியம், தணிப்பான் கனநீர், குளிர்விப்பான் காட்மியம் கழிவுகள் அல்லது நீர் வரணும், தடுப்புரை காரியம், சாடி பஜன் விதி இடப்பெயர்ச்சி விதி, ஐரின் கியூரி செயற்கை கதிரியக்கம், ஹென்றி பெக்கோரல் இயற்கை கதிரியக்கம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறை ஆற்றல் சமன்பாடு, கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டு, வளமை பொருட்கள் உற்பத்தி உலை, கட்டுப்பாடான தொடர்வினை அணுக்கரு உலை, இணைவு வினை ஹைட்ரஜன் குண்டு, கோபால்ட் 60 இரத்த சோகை, அயோடின் 131 தைராய்டு நோய், சோடியம் 24 இதயத்தின் செயல்பாடு, கார்பன் 14 படிமங்களின் வயது. அடுத்து பாடம் 7 வேதியியல் பகுதி. 8 கிராம் ஆக்சிஜன் 0.25 mole, 4 gram hydrogen 2 mole, 52 gram helium 13 mole, 112 gram nitrogen 4 mole, 35.5 gram chlorine 0.5 mole. அடுத்து பாடம் 8 முலாம் பூசுதல், துத்தநாகம் பூச்சி, காற்றிலா வருத்தல், காற்றிலா சூழ்நிலையில் சூடேற்றும் நிகழ்வு, ஆக்சிஜனேற்ற ஒடுக்கவினை, அலுமினோ வெப்ப ஒடுக்கவினை, பற்குழி அடைத்தல், சில்வர் டின் ரசக்கலவை, 18ஆம் தொகுதி தனிமங்கள் மந்த வாயுக்கள். அடுத்து கரைசல்கள். நீல vitriol CuSO4 5H2O, gypsum CaSO4 2H2O, ஈரமுறிஞ்சி கரைபவை NaOH, ஈரமுறிஞ்சி CaO. அடுத்து வேதி வினைகளின் வகைகள். வினையின் வகைகளை அடையாளம் காண்க. முதல் வினை நடுநிலையாக்கல் வினை, 2 ஒற்றை இடப்பெயர்ச்சி வினை, SO4 மற்றும் டிஸ்பிளேஸ் ஆயிருக்கு. அடுத்து வெப்ப சிதைவு வினை, நாலாவது எரிதல் வினை. அடுத்து கார்பனும் அதன் சேர்மங்களும். வினை செயல் தொகுதி OH ஆல்கஹால், பல்லின வளைய சேர்மம் பியூரான், நிறைவுறா சேர்மம் ஈத்தீன், சோப்பு பொட்டாசியம் ஸ்டீரேட், கார்போ வளைய சேர்மம் பென்சின். அடுத்தது 12ஆம் பாடம் தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல். புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றை பெரணிகள், கேம்பியம் இரண்டாம் நிலை வளர்ச்சி, சைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை ட்ரசீனா, சைலம் நீரை கடத்துதல், புளோயம் உணவை கடத்துதல். அடுத்து பாடம் 13 மூளை புளூரா மண்டை ஓட்டுக்குழி, சிறுநீரகம் கேப்சூல் வயிற்றறை, இதயம் மூளை உறைகள் மீடியாஸ்டினம், நுரையீரல் பெரிகார்டியம் மார்பறை. அடுத்து பாடம் 14ல் 2 பொறுத்துக. சிம்ப்ளாஸ்ட் வழி பிளாஸ்மோடெஸ்மேட்டா, நீராவி போக்கு இலை, ஆஸ்மாசிஸ் சரிவு அழுத்த வாட்டம், வேரழுத்தம் சைலத்திலுள்ள அழுத்தம். அடுத்து லியூக்கோமியா இரத்த புற்றுநோய், இரத்த தட்டுக்கள் த்ரம்போசைட், மோனோசைட்டுகள் போக்கோசைட், லியூக்கோபினியா லியூக்கோசைட் குறைதல், ஏபி இரத்த வகை ஆன்டிபாடியற்ற இரத்த வகை, ஓ இரத்த வகை ஆன்டிஜனற்ற இரத்த வகை, ஈசினோபில்கள் ஒவ்வாமை நிலை, நியூட்ரோஃபில்கள் வீக்கம். அடுத்து பாடம் 15 நிசில் துகள்கள் சைட்டான், ஹைப்போதலாமஸ் முன்மூளை, சிறுமூளை பின்மூளை, ஸ்வான் செல்கள் புற அமைவு நரம்பு மண்டலம். அடுத்து 16ஆம் பாடம் தாவர விலங்கு ஹார்மோன்கள். அதுலேயும் 3 பொறுத்துக்க மாதிரி இருக்கு. ஆக்சின் முளைக்குருத்து உறை நுனி ஆதிக்கம், எத்திலின் கனிகள் பழுத்தல், அப்சிசிக் அமிலம் பசுங்கணிகம் உதிர்தல், சைட்டோகைனின் செல் பகுப்பு, ஜிப்ரலின்கள் ஜிப்ரலியா பிஜி குராய் கணுவிடை பகுதி நீட்சி. ஹார்மோன் குறைபாடு தைராக்சின் எளிய goitre, insulin diabetes mellitus, parathormone tetany, வளர்ச்சி hormone acromegaly, ADH diabetes insipidus.
அடுத்து பாடம் 17, பிளத்தல் அமீபா, மொட்டுவிடுதல் ஈஸ்ட், துண்டாதல் ஸ்பைரோகைரா. அடுத்து இரண்டாவது பொறுத்துக. குழந்தை பிறப்பு கருப்பையிலிருந்து குழந்தை வெளியேற்றம், கர்ப்ப காலம் கருவுறுதலுக்கு பின் குழந்தை பிறப்பிற்கு இடைப்பட்ட கால அளவு, அண்ட அணு வெளியேற்றம் கிராஃபியன் பாலிக்கிலிருந்து முட்டை வெளியேறுதல், கருப்பதித்தல் கருவுற்ற முட்டை எண்டோமெட்ரியத்தில் பதிவது. 18ஆம் பாடம் மரபியல். ஆட்டோசோம்கள் 22 ஜோடி குரோமோசோம், இருமைய நிலை 2n, அல்லோசோம் 23வது ஜோடி குரோமோசோம், டவுன் நோய் கூட்டு அறிகுறி ட்ரைசோமி 21, இருபண்பு கலப்பு 9:3:3:1. அடுத்து இரண்டாவது பொறுத்துங்க. முன்னோர் பண்பு மீட்சி வளர்ச்சி அடையாத வால் மற்றும் உடல் முழுவதும் அடர்ந்த முடி, எச்ச உறுப்புகள் முள்ளெலும்பு மற்றும் குடல்வால், செயலொத்த உறுப்புகள் வௌவாலின் இறக்கை மற்றும் பூச்சியின் இறக்கை, அமைப்பு ஒத்த உறுப்புகள் பூனை மற்றும் வௌவாலின் முன்னங்கால், மரப்பூங்கா திருவக்கரை, WF லிபி கதிரியக்க கார்பன். 20ஆம் பாடம் இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல். சோனாலிகா அரைக்குள்ள கோதுமை, IR8 அரைக்குள்ள அரிசி, சக்காரம் கரும்பு, மூங் நம்பர் 1 பேசியோலஸ் முங்கோ, TME2 வேர்க்கடலை, இன்சுலின் RDNA தொழில்நுட்பத்தில் உருவான முதல் ஹார்மோன், பிடி நச்சு Bacillus thuringiensis, golden rice beta carotene. அடுத்து 21ஆம் பாடம் உடல் நலம் மற்றும் நோய்கள். சார்கோமா இணைப்பு திசு புற்றுநோய், கார்சினோமா வயிற்று புற்றுநோய், பாலிடிப்சியா அதிகப்படியான தாகம், பாலிபேஜியா அதிகப்படியான பசி, இதய தசை நசிவுறல் நோய் இதய தசைகளுக்கு இரத்த ஓட்டமின்மை. அடுத்து சுற்றுச்சூழல் மேலாண்மை. மண்ணரிப்பு தாவர பரப்பு நீக்கம், உயிரி வாயு புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், இயற்கை வாயு புதுப்பிக்க இயலாத ஆற்றல், பசுமை இல்ல வாயு கார்பன் டை ஆக்சைடு, CFL பல்புகள் ஆற்றல் சேமிப்பு, காற்று அமிலமழை, திடக்கழிவு காரியம் மற்றும் கன உலோகங்கள். அடுத்து 23ஆம் பாடம் காட்சி தொடர்பு. நிரலாக்க பகுதி நிரல் உருவாக்கம், கோப்பு தொகுப்பு கோப்பு சேமிப்பு, ஸ்கிராட்ச் அசைவூட்ட மென்பொருள், ஆடை திருத்தி நிரல் திருத்தி, நோட்பேடு குறிப்புகளை தட்டச்சு செய்தல். சரிங்களா? இதை மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும் கேட்பதன் மூலமாக இந்த பொறுத்துக்கு என்ன பண்ணலாம், மாணவர்கள் எளிமையாக மனப்பாடம் பண்ணி தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். Thank you.